Hey friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவியா இருந்துட்டு போஸை பழி வாங்குறதுக்காகவே போஸை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவியாவும் போஸும் போயிட்டு மணமேடையில் உட்காடுறாங்க. உட்கார்ந்த உடனே ஐயர் இருந்துட்டு அந்த தாலியை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக ஐஸ்வர்யா கிட்ட கொடுத்து எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே அச்சதை எடுத்துக்கிட்டு அந்த தாலியை எடுத்துட்டு வந்து ஐயர்கிட்ட கொடுக்குறாங்க. ஐயர் இருந்துட்டு யார் தாலி எடுத்து கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, நீங்க போஸுக்கு தாலி எடுத்து கொடுக்குறீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர கடுப்பாயிருது. இங்க பாரு ஈஸ்வரி, உன்னோட பையனுக்காக இனிமே என்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்காத, சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மாமா ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சவும், இங்க பாரு ஈஸ்வரி, சன்னாசி என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சன்னாசி இருந்துட்டு ஐயர்கிட்ட, இங்க பாருங்க ஐயரே, நீங்களே தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் இருந்துட்டு தாலி எடுத்துட்டு போஸ் போஸ் கையில கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே போஸும் டக்கு டக்குன்னு கட்டிடுறாங்க. எங்க எங்கடா கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா அந்த தாலியை கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது சிற்றரசு இருந்துட்டு காவியா கிட்ட போயிட்டு, இங்க பாருமா, உன்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்காகவே நான் ஏ ஏற்பாடு பண்ணேன். ஆனா இப்படி ஒரு பொறுக்கிய கல்யாணம் பண்ணியிருக்கே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கப்பா, என்னை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. இப்படி ஒருத்தனை ஒவ்வொரு நாளும் அன்னோனுவா சித்திரவதையை அனுபவிச்சு அவன் என்னமெல்லாம் ஆக போறான்னு பாருங்க. என்னை ஏமாத்தினதுக்கு அவன் எ எப்படியெல்லாம் அனுபவிக்கிறான்னு பாருங்க. என்னை ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்ற அளவுக்கு அவன் ரொம்ப கஷ்டப்படுவான்பா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, யாரு ஊர் உலகத்துல யார் எப்படி வேணா கே எக்கேடு கெட்டு போறாங்க, உன்னோட வாழ்க்கையை எதுக்காகமா நீ அழிச்சுக்கிற? இங்க பாருமா, எல்லாம் தெரிஞ்சிருந்தும் போயிட்டு அந்த ஒரு பொறுக்கிய கல்யாணம் பண்ணியிருக்கேமா, எனக்கு மனசே கேட்கலமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்க சம்மந்தி, கண்டிப்பா என்னோட பையன் மாறிடுவான், ஏதோ அவன் புத்தி கெட்டு போயிட்டு இதெல்லாம் பண்ணிட்டான், என்ன மன்னிச்சிடுங்க சம்மந்தி, இனிமே என்னோட பையன் எந்த தப்புமே பண்ணாம நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா காவியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் பொறுப்பு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவியா இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இவங்க பேசுறதெல்லாம் நீங்க காதுல வாங்கிக்காதீங்க, இவங்களே ஒரு உருட்டுன்னு எனக்கு தெரியும்பா, இவங்க பையனுக்கு மேல இவங்க உருட்டிட்டு இருப்பாங்க, இவங்க பேசுறதெல்லாம் நீங்க நம்பாதீங்கப்பா அப்படின்றாங்க. என்ன மருமகளே இப்படியெல்லாம் பேசுற, வேற எப்படி பேச சொல்றீங்க, நீங்க இப்படி தானே பண்றீங்க, அதாவது உங்களை பத்தி உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கு கோவம் வருது அப்படி தானே? இங்க பாரு மருமகளே, அப்படியெல்லாம் இல்லை மருமகளே, இங்க பாருங்க, ஏன்னா மருமகளேன்னு கூப்பிடுறத நிறுத்துங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது காவியா இருந்துட்டு சிற்றரசு கிட்ட, இங்க பாருங்கப்பா, எனக்கு கொண்டு வந்த சீரு ஒண்ணு கூட இங்க இருக்கக்கூடாதுப்பா, அது எல்லாத்தையுமே நீங்களே எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஏன் மருமகளை எடுத்துட்டு போனோம், எல்லாம் நமக்காக தானே, உனக்கு தானே இங்க வந்திருக்கு, ஏன் திரும்ப எடுத்துட்டு போனோம், நான் இனி இந்த வீட்டுல தானே இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் இந்த வீட்டுல தான் இருக்க போறேன், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல, ஆனா என்னோட அப்பா எனக்கு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இங்க பாருங்கப்பா, அவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த அதாவது பெரிய வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு நினைச்சுதான் இந்த கல்யாணத்தை பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா. அதனாலதான் அவங்களுக்கு அவங்க நினைச்சது எதுவுமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதை உங்ககிட்ட சொல்றேன். ஒரு சீர்வரிசை கூட இருக்கக்கூடாதுப்பா, எல்லாத்தையும் நீங்களே எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு மருமகளே, உனக்காக தானே இதெல்லாமே பண்றாங்க. இங்க பாருங்க, எனக்காக பண்றாங்கன்னா எங்க அப்பா கிட்ட கேட்டு நான் எனக்கு என்ன வேணுமோ அவங்க கிட்ட கேட்டு நான் வாங்கிக்கிறேன், அதை நீங்க சொல்ல தேவையில்ல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம சிற்றரசு இருந்துட்டு, என்னம்மா உனக்காக அப்பா இதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறமா, இங்க பாருங்கப்பா, எனக்காக நீங்க பண்ணணும்னு நினைச்சா எனக்கான பொருள், எனக்கு தேவைப்படுற பொருளை மட்டும் நான் கேட்கறேன், நீங்க அப்போ வாங்கி கொடுத்தா மட்டும் போதும். இப்போதைக்கு நீ நீங்க எனக்காக நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல, எனக்கு வேணும்னா தோ என்னோட புருஷன் இருக்கா பாத்தியா, அவன் சம்பாதிச்சு வாங்கி போட்டுட்டோம், என்னோட ஒரு மாச செலவே மூணு லட்சத்துக்கு மேல ஆகும், அது அவன் சம்பாதிச்சு கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நம்ம போஸ் இருந்துட்டு இதனால் வரைக்கும் வேலைக்கே போகாம தானே இருக்காரு, இப்போ அந்த மூணு லட்ச ரூபாயை எப்படி சம்பாதிச்சு அவங்க அதாவது நம்ம காவிய சம்ப அதாவது காவிய செலவுக்காக கொடுக்க போறாரா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்க இருந்துட்டு காவியாவை பத்தி, இங்க பாருமா காவியா, நீ நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்க, இவங்க பணத்துக்காக தான் இப்படி பண்ணிருக்காங்கன்னு கரெக்டா கண்டுபிடிச்சி இந்த மாதிரி எல்லாம் பேசுற பத்தியா, ரொம்ப சந்தோஷமா. இப்போ இவன் இவனுக்கு இவனுக்கு எத்தனையோ முறை நான் தண்டனை கொடுத்துருக்கேன், ஆனா ஒரு முறை கூட இவன் திருந்துற மாதிரியே தெரியல. இப்படி ஒரு கேடு கட்டவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டதே பெருசு, இவனுக்கெல்லாம் சீர்வரிசை வேற கேடா, அதுவும் ஐம்பது லட்ச ரூபாயில கார் வேற கேட்டிருக்கான், இவன் இவன் மூஞ்சுக்கு ஐம்பது லட்ச ரூபாய் கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, என்னோட பையன் பண்ணது தப்பு தான், நான் இல்லை நல்லா சொல்லல, அதுக்காக என்னோட பையனை அவன் பொண்டாட்டி முன்னாடி இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துவீங்களா, இது வரைக்கும் அசிங்கப்படுத்தினதெல்லாம் போதும் மாமா, இனிமேலும் அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட சாவித்திரி இருந்துட்டே, இங்க இங்க பாருங்க மதனி, ஆஹ் ஆஹ் அண்ணன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க, இருக்கிறது தானே சொல்றாங்க, இல்லாததை எங்கேயோ தூக்கிட்டு வந்து சொன்ன மாதிரியே சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க தாச்சி, நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க மதனி, இந்த கல்யாணத்தை எதுக்கு பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். ஆஹ் அந்த பொண்ணு பெரிய இடத்த பொண்ணு, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிறைய சொத்து நமக்கு வந்து சேரும், அதனால தானே இந்த கல்யாணத்தை பண்ணீங்க.
ஆனா அந்த பொண்ணு உங்களுக்கு ஒரு ஆப்பு வச்சுச்சு பாத்தீங்களா, எனக்கு எந்த சீர்வரிசுமே வேண்டாம், எனக்கு எந்த செலவுக்கும் காசு கொடுக்காதீங்கன்னு அந்த பொண்ணு உங்களுக்கு ஒரு செக்கு வச்சுச்சு பாத்தீங்களா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாவித்திரி ஒரு பக்கம் ஈஸ்வரிய கடுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாருடா, உனக்கு இவ்வளோ தப்பு பண்ணியிருந்தோம் ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சிருக்கா, அந்த நல்ல அந்த பொண்ணு அந்த பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கிட்டே நீ இனிமேல் திருந்தி நல்லவனா வாழ திருந்த பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க அப்பத்தா, கண்டிப்பா நான் அந்த காவியாக்காக என்னோட மனசு எல்லாத்தையும் மாத்தி அவளுக்காகவே கொடுத்துருவேன் அப்பத்தா அப்படின்றாங்க. அப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம காவியாக்கு பயங்கர கடுப்பேறுது. இவன் எப்படியும் உருட்டை தான் செய்வான், இவன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா பாத்தீங்களா இவங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு ஆஹ் தமிழ்ச்செல்வி கிட்ட போயிட்டு, இங்க பாருமா தமிழ்ச்செல்வி, எங்க குடும்பத்து மேலேயும் என் என் மேலேயும் உனக்கு எவ்வளவு பாசம் இருந்தா இந்த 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 வேலையை பண்ணியிருப்ப. அது மட்டும் இல்லாம ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு மாசமா இருக்கிற டைம் டைம்லயும் நீ போயிட்டு அந்த மலையில வண்டுங்க கூட கஷ்டப்பட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கியேம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க எனக்கு என்னதான் பண்ணாலையும் என்ன ஒதுக்கி வச்சாலையும் நீங்க என்னோட ஃபேமிலி தான் மாமா. நான் அப்படிதான் இப்போ வச்சு இப்போ வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஃபேமிலியில இருக்க யாருக்குமே எதுவுமே ஆக விட மாட்டேன் மாமா அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ கவலைப்படாதம்மா, உனக்கும் நான் இருக்கேன், கவலைப்படாத சரியா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அப்பத்தாக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. இந்த இந்த சமயத்துல மாசமா அதாவது தமிழ் வயித்துல ரெண்டு குழந்தை இருக்கிற விஷயத்த சொன்னா ரெண்டு பேருமே பயங்கர சந்தோஷப்படுவாங்களே, இப்பவே நம்ம எல்லார்கிட்டயும் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிக்க நிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கம் இருந்துட்டு என்ன அத்தா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எங்க பாறையா ராசாங்கம், உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தமிழ் உன்கிட்டயும் நான் முக்கியமான விஷயம் தான் பேசணும், நீயும் இருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அம்மாச்சி என்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா, என்ன அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம தனம் இருந்துட்டு, அக்கா என்ன விஷயமா இருக்கும்க்கா, எனக்கும் தெரியலடி, அதை தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன், ஆனா அம்மாச்சி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு என்ன அப்பத்தா என்ன ஆச்சு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா, நான் இந்த விஷயத்த மட்டும் சொன்னேன்னா நீங்க ரெண்டு பேருமே தலை காலு வந்து தரையிலே நிக்காது, அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியே அப்படியா பாட்டி, அப்படியா அப்பத்தா, என்ன விஷயம் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், கருப்பு இருந்துட்டு ஆஹ் என்ன அப்பத்தா தமிழையும் சேதியும் சேர்த்து வைக்க போறீங்களா, அதுதானே சொல்ல போறீங்க அப்படின்றாங்க. டே கூறு கட்டவனே, எனக்கு கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்பை சொல்லுவோம். சரிங்க தான் சரிங்க அப்பத்தா, நீங்க பேசுங்க நீங்க பேசுங்க நீங்க பேசிக்கிட்டுக்கு அப்புறமா நானும் பேசுறேன் அப்படின்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாரிய சேது, உன்னோட வாழ்க்கையிலே ரொம்ப சந்தோஷமான விஷயம் இது, தமிழுக்கு கூட தெரியாது, ஆஹ் தமிழுக்கு தெரியாத விஷயமும் எனக்கு மட்டும் எனக்கும் வசந்திக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம இதை கேட்டு நம்ம அதாவது வசந்தி வசந்திக்கு தான் தெரியும் சொன்ன உடனே நம்ம தமிழுக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங் ஆயிடுது. என்ன அப்பத்தா சொல்றீங்க, நீங்க சொல்றது என்னால நம்பவே முடியல, என்ன விஷயத்த பத்தி நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அது ராஜாங்க இருந்துட்டு ஆத்தா என்ன ஆத்தா சொல்ல வர, என்ன விஷயம்னு நீ டைரக்டா சொல்லிடலாம்ல, எதுக்காக ஆத்தா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு இரு ராஜாங்கம் எதுக்காக இவ்வளோ அவசரப்படுற, இந்த ஊர் முன்னாடி வச்சு இந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், அதனாலதான் உங்ககிட்ட இப்படி நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் கூட உங்களால பொறுமையா இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜாங்க இருந்துட்டு சரியாத்தா நீ கோவப்படாத, நீ விஷயத்த சொல்லு ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரியா சேது தமிழ் செல்வி மாசமா இருக்கான்னு உனக்கு தெரியும் ஆஹ் ஆமா தானே அப்படின்றாங்க. அதுக்கு என்ன அப்பத்தா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்க பாரு இங்க பாரு சேது, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, ஏன் இப்போ எடக்கு முடக்கா பதில் சொல்லிட்டு இருக்க அப்படின்றாங்க. சரியாத்தா சரி அப்பத்தா நான் சொல்றேன், அவ மாசமா தான் இருக்கா, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்க பாரு இங்க பாரியா சேது அவ மாசமா தான் இருக்கா, ஆனா அவ மாசமா இருக்கிறதுல இன்னொரு ட்விஸ்டும் இருக்குது அப்படின்றாங்க. என்ன ட்விஸ்ட் இருக்கு, என்ன ஆத்தா சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது ஆஹ் நம்ம அப்பத்தா இருந்துட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு மாதிரி இழுத்து இழுத்து சொல்லவும் எல்லாருக்குமே மண்டை குழம்பி போய் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரியா ராஜாங்கம் சேதோ ஆஹ் அதாவது உனக்கு ரெட்டை குழந்தை பிறக்க போதியா அப்படின்றாங்க. இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு ஆஹ் நம்ம சேதுக்கோ ஒரு மாதிரி புரியல, என்னைய என்ன அப்பத்தா சொல்ற நீ, ஆமாயா தமிழ்ச்செல்வி வயித்துல ரெட்டை குழந்தை இருக்குதுயா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம தமிழும் சரி நம்ம ராஜாங்கம் சேதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா சொ சந்தோஷப்படுறாங்க. ஆனா நம்ம சேது இருந்துட்டு அதை ஃபேஸ்ல ரியா ரியாக்ஷனா காட்டவே மாட்டேங்கிறாரு. என்ன என்ன அப்பதான் சொல்ற, என்கிட்ட பொய் தானே சொல்ற நீ, நான் எதுக்குடா பொய் சொல்லணும், நான் பொய்யே சொல்லல, தமிழ்ச்செல்வியோட தமிழ்ச்செல்விக்கே இந்த விஷயம் தெரியாது, டாக்டர் கிட்ட சொல்லி நான் தான் இந்த விஷயத்த தமிழ் க தமிழ்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருந்தேன், ஆஹ் இந்த விஷயம் எனக்கும் வசந்திக்கும் மட்டும்தான் தெரியும், இந்த விஷயத்த இப்ப சொல்லணும்னு நினைச்சது எதுக்காக தெரியுமா, இப்போ நீங்க மூணு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, இந்த விஷயத்த சொன்னா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்றதுக்காக தான் இந்த விஷயத்த இப்ப உங்க உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட தமிழ்ச்செல்வி இருந்துட்டு அம்மாச்சி என்ன அம்மாச்சி சொல்றீங்க, உண்மையாவா, என்னோட வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குதான், அது அப்போ அதுக்கு தானா ரெண்டா பக்கமும் உதச்சு உதச்சிக்கிட்டே இருக்கோம்னா தனத்துக்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், இந்த பக்கமும் உதைக்குது இந்த பக்கமும் இந்த பக்கமும் உதைக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஆனா இதுக்கு பின்னாடி இப்படி ஒண்ணு இருக்கணும்னு நினைச்சு கூட பாக்கல அம்மாச்சி, எதுக்காக என்கிட்ட இருந்து மறைச்சங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம அம்மாச்சி இருந்துட்டு இங்க பாருடி தமிழ், எங்ககிட்ட எவ்வளவு எல்லாம் ஏமாத்தன நீ, வயித்துல துணியை அதுக்கு துணியை கட்டி வச்சுக்கிட்டு நான் மாசமா இருக்குன்னு வளகாப்பு வரைக்கும் வந்துட்ட இல்ல நீ அப்படின்றாங்க. இங்க பாருங்க அம்மாச்சி, நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னெல்லாம் சொல்லல, அதுக்காக நான் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பீங்களா அம்மாச்சி அப்படின்றாங்க. இங்க பாருடி, உனக்கு தண்டனை கொடுக்கணும்லாம் நினைக்கல, நீ அதாவது அது ஒன்பது மாசம் முடிஞ்சு அந்த டெலிவரி ஆகும்போது உன்னோட கையில ரெண்டு குழந்தைய கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் நான் அதனால தாண்டி உன்கிட்ட எதுவும் சொல்ல முடியல. ஆனா இப்ப எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுடி, அதனாலதான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட ராஜாங்க இருந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆஹ் இங்க பாருங்க அத்தா, இனிமே தமிழ் செல்விக்கு எந்த வேலையுமே வைக்காதீங்க அத்தா. ஏன்னா ரெட்டை குழந்தை இருக்கிறதுனால அவ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்ல. அதனால நீங்களே அதாவது மோகனா இங்க வா மோகனா, இனிமே தமிழ்ச்செல்வியை நீ தான் பாத்துக்கணும் சரியா அப்படின்றாங்க. சரிங்க, அவளை நான் ரொம்ப நாளா இந்த வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு தான் இருக்கேன், ஆனா அவ தான் வரவே மாட்டேங்கிறா. இங்க பாருங்க, இனிமே தமிழ்ச்செல்வி இங்கே இருக்கட்டுமே, அதுக்கு மட்டும் நீங்க சம்மதம் சொல்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டே கேக்குறாங்க. இதுல என்ன இருக்கு, தாராளமா வந்து தங்கட்டும் அப்படின்றாங்க. இதை கேட்டா நம்ம சேதுக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு. என்னன்னா நமக்கு ரெட்டு குழந்தை பிறக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காத்துல பறக்கிற மாதிரி இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவியாவும் ஆஹ் நம்ம போஸும் ஆஹ் மேல அதாவது ரூம்குள்ள போறாங்க. ரூம்குள்ள போன உடனே பயங்கர கோவத்துல நம்ம போஸ அடி மேல அடி வச்சுக்கிட்டே இருக்காங்க. தட தவடிக்கே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நேரம் பார்த்து நம்ம ஈஸ்வரி உள்ள போறாங்க. உள்ள போன உடனே ஆஹ் இங்க பாருமா மருமகளே, என்னோட பையன் பாவமா, இனிமே என்னோட பையனை கொடுமைப்படுத்துறேன், அது பண்றேன் இது பண்றதுனால என்னோட பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இனிமே அவனை ஏதாவது பண்றதை பார்த்தனா உன்னை அவ்வளவுதான், மரியாதை உனக்கு இல்லை அப்படின்றாங்க. என்ன என்ன வாய்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது, என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? தாலி கட்டிட்டா என்ன வேணாலும் பண்ணிடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க தானே? அதுதான் இல்ல, என்கிட்ட அது என்கிட்ட அது செல்லுபடி ஆகவே ஆகாது, நீங்க என்ன நினைச்சாலும் அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல சொல்றாங்க. இங்க பாருடி, எனக்கு நீ மருமக, நான் உனக்கு மாமியா, மாமியா சொல்றதான் மருமக கேட்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அதிகாரம் பண்ணவோ நம்ம காவியாக்கு பயங்கர கோவம் வந்துருது. கோவம் வந்த உடனே நம்ம ஈஸ்வரிய படார்னு ஒரு அற விடுறாங்க. இங்க பாருங்க, நான் ஒன்னும் உங்களுக்கு அடிமை கிடையாது சரிங்களா? தாலியை கட்டிட்டா உங்களுக்கு அடிமை இருப்பேன்னு நினைச்சிருக்கீ நினைச்சிட்டீங்களா நீங்க? இங்க பாருங்க, எங்க அப்பா வீட்லயே நான் இந்த மாதிரி இருந்தது கிடையாது. நீங்க என்ன என்ன அதிகாரம் பண்றதுக்கு இப்படி ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே பெருசு, இதுல வேற என்ன அதிகாரம் வேற பண்றீங்களா? உங்களை கொடுமைப்படுத்துறதுக்காக மட்டும்தான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே தவிர உன் பையன் கூட சேர்ந்துட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாவித்திரி இருந்துட்டு கை தட்டிக்கிட்டே உள்ள வராங்க. ஷபாஷ், சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டிக்கிட்டே வராங்க. சூப்பர்மா, என்னம்மா நீ இப்படி ஒரு பொண்ணா இருக்க, உன் உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் இந்த உலகத்துல பார்த்ததே இல்லம்மா, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரிக்கு பயங்கர கோவம் வந்துருது. இங்க பாரு இங்க பாருங்க மதனி, எதுக்காக நீங்க அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அத்தாச்சி, இங்க பாருங்க மதினி, என்ன நீங்க நீங்க பண்ணதெல்லாம் கரெக்டா இருக்கா, நீங்க பண்ணதுக்கு இதெல்லாம் தேவைதான், அனுபவிங்க, உங்களை பார்க்கவே எனக்கு அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எரிச்சல் எரிச்சல் ஊட்டுற மாதிரி நம்ம ஈஸ்வரிய கடுப்பேத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தாமர் இருந்துட்டு, என்னமாமா ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாட போறீங்களா, ஜாலியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது யாரு நம்ம போஸ் கிட்ட சொல்லவும் போஸ் இருந்துட்டு பயங்கர கடுப்புல நம்ம தாமரையை பாக்குறாங்க. தாமரை இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா, இங்க பாருங்க, இது இங்க பாருமா, இதுக்கு மேல இவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாமா, இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் வேற இருக்கு, இவங்க சந்தோஷமா கொண்டாடணும்ல, அதனால நம்ம இங்கிருந்து போறதா மரியாதைமா, நம்ம வாமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு அவுட் ஹவுஸ்க்கு போயிடுறாங்க. அவுட் ஹவுஸ்க்கு போன உடனே பயங்கர சந்தோஷத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மலர் வராங்க. மலர் வந்த உடனே அவங்களும் பயங்கர சந்தோஷம். ஏன்னா டுவெல்த்து டுவெல்த்து எக்ஸாம் எழுதுறதுக்காக டுட்டோரியலுக்கு போயிட்டு இன்னைக்கு படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாள்ன்றதுனால பயங்கர சந்தோஷத்தோட வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே தமிழ் இன்னைக்கு கிளாஸ்ல என்னென்னலாம் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா தமிழ், பயங்கர சந்தோஷமா இருந்த தெரியுமா, இந்த மாதிரி சந்தோஷமா இருந்து நான் எப் எப்பவுமே இருந்ததே கிடையாது தமிழ், உன்னாலதான் உன்னாலதான் எனக்கு இந்த சந்தோஷமெல்லாம் கிடைச்சிச்சு, ரொம்ப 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 நன்றி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மலர் இருந்துட்டு ஆஹ் தமிழ்கிட்ட பேசவும் தமிழுக்கு எதுவுமே கேட்காம ஒரு மாதிரி ரொம்பவே சந்தோஷத்துல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தமிழே இங்க பாரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா தமிழுக்கு காதே கேட்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன பேக்கெல்லாம் வச்சுட்டு ஆஹ் தமிழ் கிட்ட வந்துட்டு தமிழை அடிச்சு அடிச்சு தமிழை என்ன தமிழ் ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் அக்கா எப்பக்கா வந்தீங்க, ஆஹ் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன என்ன மலர் என்ன தமிழ், நான் எவ்வளோ நேரமா உன்கிட்ட எவ்வளோ விஷயம் பேசினேன், ஆனா ஒண்ணு கூட உனக்கு கேட்கவே இல்லையா, என்ன என்ன தமிழ் இப்படி பண்றீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இதெல்லாம் கேட்டேன் நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நான் வேற ஒரு விஷயமா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா அதனாலதான் நீங்க வந்ததும் தெரியல, நீங்க பேசுனதும் தெ தெரியலக்கா, சாரிக்கா, இன்னைக்கு கிளாஸ் எல்லாம் எப்படி போச்சுக்கா, நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சூப்பரா இருந்துச்சு தமிழ், நான் இன்னைக்கு சந்தோஷமா இருந்த மாதிரி என்னைக்குமே இருந்ததுல தெரியுமா, உன்னாலதான் எனக்கு இந்த சந்தோஷமெல்லாம் கிடைச்சிச்சு, ரொம்ப சந்தோஷம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்கிறது, என்ன தமிழ் வழக்கத்தை விட இன்னைக்கு முகத்துல ரொம்பவே பொலிவா இருக்கா, என்னாச்சு, ஆஹ் போசு மாமா வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதெல்லாம் இல்லக்கா, ஆஹ் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் தான் இவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட மலருக்கு என்ன விஷயம், என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு இங்க பாரு மலரு, ஆஹ் இங்க பாரு அக்கா, இங்க பாருங்கக்கா, எனக்கு நான் பிரெக்னண்டா இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும், என்னோட வயித்துல ரெண்டு குழந்தை இருக்கு தெரியுங்களா அப்படின்றாங்க. இதை கேட்ட மலருக்கும் பயங்கர சந்தோஷம். என்ன தமிழ் சொல்ற, நீ உண்மையாவா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாக்கா எனக்கு இப்போ இப்பதான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிச்சு தெரியுமா, எப்படி எப்படி தெரிஞ்சிச்சு, ஸ்கேன்ல சொல்லியிருப்பாங்களே தமிழ், எப்படி உனக்கு தெரியாம இருந்திருக்கும்? ஆமாக்கா ஸ்கேன்ல சொல்லியிருக்காங்க, ஆனா இதை அம்மாச்சிக்கும் அம்மாவுக்கும் மட்டும்தான் இந்த விஷயம் தெரியுமா, அம்மாவும் அம்மாச்சியும் என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க, நான் ஒரு டைம் மா மாசமா இருக்குன்னு எல்லாருமே ஏமா ஏமாத்தினேன் இல்லையா, அதனால என்கிட்ட இருந்து இந்த விஷயத்த மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன தமிழ் சொல்ற, ஆனா இந்த விஷயத்த இப்ப சொன்னாங்களே ரொம்ப சந்தோஷம், உன்னோட வயித்துல ரெண்டு குழந்தை இருக்கு, ஐயோ இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னும் ரெண்டு குட்டி இந்த வீட்டுக்கு வரப்போதா, அந்த ரெண்டு குட்டிங்களோட ஜாலியா விளையாட போறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோடு சொல்றாங்க. ஆமாக்கா, எப்போ அந்த குழந்தை வெளியே வரும், அந்த குழந்தை கூட எப்போ பேசலாம் சிரிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ எப்போன்னு ரொம்பவே சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்கேங்க்கா. அப்பப்போ வேற என் வயிற்றுல எட்டி உடச்சிட்டு உதச்சிட்டு உதச்சிட்டே இருக்காங்க தெரியுமா. என் என்ன பண்றதுன்னே தெரியல இந்த பசங்களை. எப்பதான் வெளியே வருவாங்களோ, அவங்க கிட்ட பேசணும் போல இருக்கு. டேய் பாப்பா தம்பி, நீங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கீங்களா? எனக்கு எனக்கு இப்பதான் தெரிஞ்சிச்சு நீங்க உள்ள ரெண்டு பேரும் இருக்கீங்கன்னு. ஆஹ் எனக்கு இதுக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது பாப்பா தம்பி, என்னை மன்னிச்சிருங்க. ஆஹ் அம்மா உனக்கு நிறைய சாப்பாடு கொடுக்குறேன், நிறைய ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுக்குறேன், நீங்க உங்களுக்கு தேவையான ஃபுட்ஸ் எல்லாம் நீங்களே எடுத்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சேது வராரு. சேது வந்த உடனே நம்ம தமிழ் இருந்துட்டு வயிற்று மேல கையை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஒரு மாதிரி ரசிக்கிச்சு ரசிச்சுட்டே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு எதர்ச்சியா ஆஹ் சேதுவை பார்த்துறாரு. சேதுவை பார்த்த உடனே, ஏ தமிழ் இங்க பாரு மாமா வந்திருக்காரு, சேது மாமா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சைகைகளே சொல்லவும், அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு பேசுறத நிப்பாட்டிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஷையா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது உள்ள வராரு. உள்ள வந்த உடனே தமிழ், ரொம்ப நன்றி தமிழ், இது நாள் வரைக்கும் போசு தான் தன்னோட அப் என்னோட அப்பாவை காப்பாத்தினாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவனுக்கு வாழ்க்கை ஃபுல்லா கடமைப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன். ஆனா நீ தான் இந்த அதாவது என்னோட அப்பா உயிரை காப்பாத்தினேன்னு தெரிஞ்ச உடனே என் மனசெல்லாம் உடஞ்சிருச்சு தெரியுமா. ஆஹ் ரொம்ப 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 நன்றி தமிழ், நான் வாழ்க்கை ஃபுல்லா இந்த உதவியை மறக்கவே மாட்டேன். உன்னாலதான் என்னோட அப்பா இப்போ உயிரோட இருக்காரு, ரொம்ப நன்றி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாரு. இங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணி என்ன மூணாவது மனுஷன் ஆக்காதீங்க. நானும் இந்த வீட்டுல ஒருத்தி தான், எனக்கும் இந்த கடமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நான் அதை தான் பண்ணியிருக்கேன், வேற எதுவும் பண்ணலைங்க. எதுக்காகங்க நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு ஆஹ் போஸ் கிட்ட சொல்லவும், இல்ல தமிழ், நீ பண்ணியிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம், யாருமே பண்ணக்கூடிய ப பண்ண முடியாத ஒரு விஷயத்த நீ பண்ணியிருக்க. ஏன் என்னால கூட டைமுக்கு அந்த மருந்தை எடுத்துட்டு போயிட்டு கொடுக்க முடியல, ஆனா நீ தான் டைமுக்கு அந்த மருந்தை கொண்டு போனதுனால தானே எல்லாரும் உயிருமே காப்பாற்ற முடிஞ்சிச்சு, ரொம்ப நன்றி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மலர் இருந்துட்டு, என்ன மாமா ரொம்ப ரொமான்ஸா இருக்கு போலயே, அதுவும் தமிழுக்கு ரெட்டை குழந்தை இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆ தெரியும் தமிழ், இப்பதான் அம்மா அம்மாச்சி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஆஹ் அம்மாச்சி அம்மாச்சி இத்தனை நாளா மறைச்சு வச்சிருக்காங்க பாத்தியா, இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த எப்படி அவங்களால மறைச்சு வச்சிருக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது யாரு நம்ம சேது இருந்துட்டு தமிழ்கிட்ட, இங்க பாரு தமிழ், இனிமே உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, உனக்கு தேவையானது எல்லாத்தையுமே நானே பண்ணி கொடுக்குறேன், நீ எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, உனக்கு என்ன படிக்கிற வேலை தானே, இனிமே நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு, மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன், இனிமே ஹோட்டலுக்கும் போக தேவையில்ல, நான் ஹோட்டல்ல பேசிட்டேன், இனிமே தமிழ் ஹோட்டலுக்கு வரமாட்டான்னு அவங்க கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. என்னங்க பேசுறீங்க நீங்க, நான் இனிமே எப்படி காலேஜுக்கு போறதுக்கு என்னோட செலவுக்கு எது என் என்னத்தை பார்த்துப்ப சொல்லுங்க அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், அதுதான் அப்பா உங்க உனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்காருல்ல, அந்த ஒரு கோடி ரூபாயில வச்சு நீ செலவு பண்ணிக்கோ. இனிமே நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ற வேலைலாம் வேண்டாம், ஏன்னா குழந்தைங்களுக்கு அது செட் ஆகாது, ஏதாச்சும் குழந்தைங்களுக்கு ஆயிட போகுது அப்படின்றாங்க. ரொம்ப அக்கறை தானே அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், உன்னோட நல்லதுக்காக தான் சொன்னேன், வேற எதுக்கும் இல்லை அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னோட எதாவது என்னோட நல்லதுக்கெல்லாம் நீங்க எப்ப யோசிக்க ஆரம்பிச்சிங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், அதாவது உனக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்ய, ஆனா ஹோட்டலுக்கு மட்டும் போகாத, நான் ஹோட்டல்ல பேசிட்டேன், இனிமே நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் அவங்க கிட்ட அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மலர் இருந்துட்டு, என்ன மாமா ரொம்ப அக்கறையா இருக்கே, அது டைரக்டா நீங்க ரெண்டு பேருமே பேசி சந்தோஷமா வாழ ஸ்டார்ட் பண்ணிட்டா நல்லா இருக்குமே மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம தமிழும் சரி ஆஹ் நம்ம சேதுவும் சரி ரெண்டு பேருமே ஆஹ் ஒரு மாதிரி கண்ணுக்குள்ளேயே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு சி மலர் இருந்துட்டு ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே கண்ணுக்குள்ளேயே சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம தனம் வராங்க. தனம் வந்த உடனே ரெண்டு பேருமே மூஞ்ச மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. என்ன மாமா காலையிலேயே ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா நம்ம தனம் பேசுறது கேட்கவே மாட்டேங்குது. ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தனம் இருந்துட்டு சேது கிட்ட போயிட்டு, மாமா மாமா என்னாச்சு மாமா உங்களுக்கு, மாமா ப்ளீஸ் மாமா என்னாச்சுன்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா நம்ம சேது இருந்துட்டு முழிச்சு பார்க்கவே மாட்டேங்கிறாரு. ஒரு மாதிரி தமிழவே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் இருந்துட்டு எப்ப தன்னோட புள்ளைய தான் புள்ளன்னு ஒத்துக்கிறாரோ அப்ப அந்த நிமிஷமே நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது நம்ம சேது இருந்துட்டு தமிழ் கூட வாழ விருப்பம் இருக்குது, அவகிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம தனம் இருந்துட்டு போயிட்டு சேது அதாவது சேது கையிலேயே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாமா மாமா இங்க பாருங்க மாமா மாமா மாமான்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு, ஆ சொல்லுதானோ என்னாச்சு, எதுக்காக கூப்பிட்டுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மாமா நானும் ஒரு அரை மணி நேரமா உங்களை கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஆனா நீங்க அக்காவையே பாத்துக்கிட்டே இருக்கீங்க, என்னாச்சு மாமா உங்களுக்கு அப்படின்றாங்க. ஆஹா ஒன்னும் இல்லை தானோ, சும்மா தான் சொல்லி என்ன விஷயம், இங்க பாருங்க மாமா நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்றாங்க. என்ன தானோ சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மாமா இன்னைக்கு நான் ஸ்பெஷலா ஏதாச்சும் ஒண்ணு செய்ய போறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்றாங்க. இங்க பாரு தானோ நீ ஸ்வீட் எதுவும் செய்யாத, நான் போயிட்டு கடையில வாங்கிட்டு வரேன் அப்படின்றாங்க. அப்படியா மாமா? ஆஹ் ஆமா தானோ இன்னைக்கு ஒரு கேக் வெட்டிடலாம் அப்படின்றாங்க. என்ன மாமா சொல்றீங்க, கேக் வெட்டுறதா, எதுக்காக கேக்கு, யாருக்கும் பிறந்த நாள் கூட இல்லையே அப்படின்றாங்க. என் எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு செலப்ரேஷன் பண்ணணும் போல ஆசையா இருக்கு, அதனால நம்ம இன்னைக்கு ஒரு கேக்கு வெட்டிடலாமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தனம் இருந்துட்டு, சரிங்க மாமா நீங்க ஆசைப்பட்டுட்டீங்களா, கண்டிப்பா நம்ம கேக் வெட்டிடலாம், நீங்க போயிட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மோகனா இருந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, தமிழ் செல்வி நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் நினைக்கிறான். ஆனா அவளை நம்ம குடும்பத்தை விட்டு விலக்கி வச்சிருக்கிறது ரொம்ப பெரிய பாவம்னு எனக்கு தோணுது. நான் இதை எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனா நான் சொல்லும் போதெல்லாம் நீங்க கோவத்துக்கு தான் வந்திருக்கீங்க. ஆனா இந்த இந்த சன்ப சந்தர்ப்பத்தை விட எனக்கு வேற எந்த சந்தர்ப்பமும் கிடைக்காதுன்னு தோணுது. அதனாலதான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். இங்க பாருங்க, சேதையும் தமிழையும் சேர்த்து வச்சு அவங்கள ரெண்டு பேரையும் வாழ வைக்கலாங்க. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குங்க. ஏங்க என்ன என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லுவோம். இங்க பாரு இங்க பாரு மோகனா, இந்த விஷயத்துல நான் முடிக்க முடிவெடுக்கிறது இல்ல, இந்த விஷயத்துல போஸ் தான் முடிவெடுக்கணும். போஸ் மட்டும் இல்ல, தமிழ் செல்வியும் இந்த விஷயத்துக்கு சம்மதிச்சு அவன் வாழணும்னு சொல்லணும். அதனால அந்த அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சம்ம சம்மதிக்கிறது தான் இந்த விஷயத்துல முக்கியமான ஒண்ணு. நம்ம ரெண்டு பேரும் நம்ம யாரு சொன்னாலையும் அவங்க ரெண்டு பேரும் மனசுக்கும் பிடிச்சிருந்தா மட்டும்தானே வாழ முடியும் அப்படின்றாங்க. நீங்க சொல்றதும் சரிதாங்க. நீங்க சொல் அதாவது நீங்க சொல்லணுன்றதுக்காக தான் சேது வெயிட் பண்ணிட்டு இருப்பானோ என்னமோ, அதனாலதான் எதுவுமே பேசாம இருக்கான். அவனுக்காக நீங்க ஓகே சொல்லலாம்ல அப்படின்றாங்க. நம்ம தமிழையும் சேதையும் எப்ப சேர்த்து வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம.